ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுக லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தாசமார்க்கம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எல்லா வழிபாட்டு முறைகளையும் நிறைவடைவச் செய்வதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். அந்தியப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல் வந்திப்பவானவர் தேவனை நாள்தோறும் வந்திப்பது எல்லாம் வகையின் முடிந்ததே. அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு. எவனொருவன் திங்களாகிய இடகலையையும் அதைத் தொடர்ந்து ஞாயிறாகிய பிங்கலையையும் அடக்கி ஆள்கிறானோ, சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல். இப்பேற்பட்ட நிலையில், அதாவது இடகலையும் பிங்கலையும் அடக்கி ஆண்டவர் இந்த நிலையில் எவனொருவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரம்பொருளாகிய ஒருவனை திருவடிகளை தியானித்து இருக்கிறானோ, வந்திப்பவானவர் தேவனை நாள்தோறும் அந்த திருவடியை தியானித்துக் கொண்டு வானவர் தலைவனாகிய அப்பரம்பொருளையே அன்றாடம் வணங்கியபடி எவனொருவன் இருக்கிறானோ, வந்திப்பது எல்லாம் வகை முடிந்ததே. இப்படி வணங்கி துதிப்பதில் எல்லா வழிபாட்டு முறைகளும் நிறைவடைந்து விட்டது என்று பொருள் கொள்க என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல் வந்திப்பவானவர் தேவனை நாள்தோறும் வந்திப்பது எல்லாம் வகையின் முடிந்தது. திங்களாகிய இடகலையும் அதைத் தொடர்ந்து ஞாயிறாகிய பிங்களையும் அடக்கி இந்த நிலையில் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரம்பொருளாகிய ஒருவனின் திருவடியை தியானித்து வானவர் தலைவனாகிய பரம்பொருளையை அன்றாடம் வணங்கி துதித்துக் கொண்டிருந்தால் இப்படி வணங்கி துதிப்பதில் எல்லா வகையான முறைகளும் நிறைவடலாயிற்று என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.